அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதே நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப வசிய தோஷம் கரைப்பு, நீரில் கரைச்சி விடுறது அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து ஒரு எச்சினி வகையான வசியம். அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து ஒருத்தருடைய ஃபோட்டோ அவருடைய பெயர் மட்டும் வைத்து வசியம் செய்து ஓடுற தண்ணீரை வந்து கரைச்சி விடுவாங்க. அப்படி கரைக்கிறப்ப நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிழக்கு முகமாக நின்று கரைச்சி விடுவாங்க. குளமாக இருக்கட்டும், ஆறாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், இந்த மாதிரி பகுதியில் போய் பூஜை செய்து பூசாரிகள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போய் கரைச்சி விடுவாங்க ஐயா. அப்படி பார்க்குறப்ப இந்த வசிய பூஜை எதுக்காக பண்றாங்க அப்படின்னா இது கணவன் மனைவி ஒற்றுமைக்காக தான் பண்ணணும். ஆனால் அவர்கள் பணத்திற்காக ஆசைப்பட்டு அடுத்தவர் மனைவியை வசியம் செய்வதற்காகவும் அடுத்தவர் கணவரை வசியம் செய்வதற்காகவும் படிக்கக்கூடிய பிள்ளைகளை கெடுப்பதற்காக வசியம் செய்வதற்காகவும் படிக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களை கெடுப்பதற்காக வசியம் செய்வதற்காகவும் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய நம்மளோட சகோதரிகளை வசியம் செய்து அவங்களுடைய வாழ்க்கை அழிப்பதற்காகவும் இந்த வசிய பூஜையை தவறாக பயன்படுத்துகிறது. அதே மாதிரி பார்க்கிறப்ப எத்தனையோ சகோதரிகள் தன்னுடைய கணவர்களை இழந்து இருக்காங்க. அவங்களை தவறான வழியில கொண்டு வந்து விடுவதற்காகவும் இந்த வசிய பூஜையை பயன்படுத்துறாங்க. அதே போல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவருக்கு இருபது இருபத்தஞ்சு வயது தான் ஆகும். அவர் பார்த்தா ஐம்பது வயது பெண்மணியை திருமணம் செய்து கொண்டு அவர்களுக்காக இந்த வசிய பூஜையை சில பூசாரிகள் பணத்திற்காகவும் நகைக்காகவும் ஆசைப்பட்டு அவர்கள் பூஜை செய்து நிறைய மாணவர்கள் மாணவிகள் மட்டும் இல்லாமல் நிறைய அன்பர்களோட வாழ்க்கையை இன்னைக்கு அழித்துக்கிட்டு இருக்காங்க. அதற்காக இந்த பூஜையை தவறாக வசியம் செய்து கரைச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு இந்த இதுதான் இதற்காக உண்மையான விளக்கங்கள். இதை முறித்து எப்படி நம்ம கொண்டுட்டு வரலாம் அதற்காக நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கிறப்ப இதில் பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாகவும் இருக்கலாம், எந்த சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், எந்த மதத்தினர்களாக இருக்கலாம், எந்த இதத்தினர்கள் இனத்தினர்களாக இருக்கலாம், எந்த மாநில மாநிலங்கள் இருக்கலாம். அப்படி பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் நமது ஆலயத்துக்கு வாங்க. நிச்சயமாக வசிய ஏவல் கரைப்பு தோஷத்தை முறித்து வேரோடு அழித்து உங்கள் பிள்ளையை உங்களுக்கு ஒப்படைக்கப்படும், உங்கள் மனைவியை உங்களுக்கு ஒப்படைக்கப்படும். நமது அம்பாளை நம்புங்க. நமது அம்பாள் எப்பேற்பட்ட வசிய சக்தியாக இருந்தாலும் அதை முறித்து நல்லபடியாக உங்களுக்கு உங்க பிள்ளைகளும் மனைவிகளும் உங்கள் கணவர்களையும் உங்களுக்கே அம்பாள் திருப்பி கொடுப்பா.
அதே போல இந்த வசியத்துல வந்து எச்சினி வசியம் மிகவும் கொஞ்சம் சிரமமான வசியம்தான். இந்த வசியத்தை பத்தி நீங்க கவலை கொள்ள வேண்டாம். அம்பாளை நம்புங்க, ஆலயத்துக்கு வாங்க, பூஜையில கலந்து கொள்ளுங்க. பூஜையில கலந்து கொள்ளும் பொழுதே உங்களுடைய பிரச்சனை பாதி சரியாகிவிடும், மீதியை அம்பாள் சரியாக்கி கொடுப்பா. அதே போல இனி இந்த வசிய கரைப்பு பூஜை மூலியமாக கவலை கொள்ள வேண்டாம். அந்த மாதிரி பூசாரிட்ட போய் நீங்க ஏமாற வேண்டாம், நம்பி போய் செலவும் பண்ணாதீங்க. வாங்க, நிச்சயமாக நமது அம்பாள் இருக்காங்க, உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பாங்க. அது எப்பேற்பட்ட வசியமாக இருந்தாலும் அதை முறித்து அழித்து உங்கள் குழந்தைகளையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பெற்றோர்களையும் உங்களுக்கே அம்பாள் ஒப்படைப்பா. இந்த ஆலயத்துக்கு கெட்டது கேட்டு யாரும் வர வேண்டாம். தயவு செய்து நல்லது மட்டும் கேட்டு வாங்க. இந்த ஆலயத்தில் நல்லது மட்டும்தான் செய்யப்படும். அம்மே நாராயணா.